தமிழகத்திலே கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஓடுகின்ற தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கேஆர்பி அணையினுடைய இடதுபுற கால்வாய் பாலேகுளியிலிருந்து சந்தூர் வரை கால்வாய் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே வெட்டந்தோடு சரி, அதில் தண்ணீரே கொடுக்கல. முப்பத்தி மூணு ஏரிகளுக்கு மேல் இணைப்பு உள்ளது. பதினஞ்சு ஏரிகளுக்கு மட்டுமே தண்ணீர் கொடுக்குறாங்க. இன்னும் பதினெட்டு ஏரிகளுக்கு தண்ணீரே கொடுக்கவில்லை. அதை வேலை செஞ்சு எங்கள் பகுதிக்கு தண்ணீர் கொடுங்க அப்படின்னு கேள்வி கேட்டு பல முறை நூற்றுக்கணக்கான மனுக்கள் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. உடனடியாக அந்த கால்வாயை தூர்வாரி தண்ணீரை விவசாயிகளுக்கு, நிலங்களுக்கு, ஏரிகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே கட்டப்பட்ட இந்த அணையினுடைய கால்வாய் ஒன்பதாயிரம் ஏக்கர் பாசனத்துக்கு மட்டுமே இந்த கால்வாய் பொருந்தும். இப்போது முப்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் பாசனம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கால்வாயினுடைய அகலம் நீளம் அதிகப்படுத்த வேண்டும். நானூறு கன அடி வினாடிக்கு நீர் கடத்தும் திறனை அதிகப்படுத்த வேண்டும். எண்ணெய்கோள் திட்டத்திற்கு பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இவர்கள் எந்த வேலையும் செய்யல, நிறுத்திவிட்டார்கள். விவசாயிகளுக்கு இழப்பீடும் கொடுக்கல, மரங்களுக்கு இழப்பீடு கொடுக்காமல் ஏமாத்துகிறார்கள். பல இடங்களிலே நிலத்தை எடுத்துக்கொண்டு பணமும் கொடுக்காமல் ஏமாத்துகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே போட்ட எஸ்டிமேட்டு இப்போ ஏழு ஆண்டுகளுக்கு நிலத்தினுடைய மதிப்பும் மரங்களினுடைய மதிப்பும் பன்மடங்கு உயர்ந்து விட்டது. மத்திய அரசு சட்டத்திலே விவசாயிகளுடைய விளைநிலங்களை எடுத்தால் சந்தை மதிப்பிலே நான்கு மடங்கு ம விலை கொடுத்து தான் எடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த சட்டத்தை மாநில அரசு அமல்படுத்தாமல் இவர்கள் விஷத்திற்கு நிலத்தினுடைய மதிப்பையும் மரத்தினுடைய மதிப்புகளையும் குறைத்து மதிப்பிட்டு, போரினுடைய மதிப்பையும் குறைத்து மதிப்பிட்டு விவசாயிகளுக்கு நஷ்டமடைகின்ற வகையிலே மிக மோசமான இழப்பீடை கொடுக்கிறார்கள். ஆகவே இதை மாற்றி அமைக்க வேண்டும். வாணி ஓட்டு திட்டத்தை எழுநூற்றி எழுபத்தி எட்டு கோடிக்கு திட்ட மதிப்பு தயாரிக்கப்பட்டு ஐந்தாண்டுகள் ஆகிறது. இந்த அரசு அதை முடக்கி வைத்துள்ளது. இது செய்ய முடியாது என்று இந்த திட்டத்தை நிறுத்தியுள்ளார்கள். இது அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏரிகளோடு இணைப்புள்ளது. தருமபுரி மாவட்டம் ஆறுதல்லி வரை தும்பல்லிக்கும் போய் சேர்கின்ற கால்வாய் இந்த திட்டம். இந்த மாவட்ட மக்களுக்கு இந்த பயனுள்ள திட்டத்தை இந்த அரசு திட்டமிட்டு முடக்கியுள்ளார்கள். வாணி ஓட்டு திட்டம் தேவையில்லாமல் ஆழம் மிக மிக ஆழமாக நாற்பது அடி ஐம்பது அடி ஆழத்திற்கு வெட்டுகிறார்கள். அங்கேயும் விவசாயிகளுக்கு நிலத்துக்குண்டான பணத்தை வழங்கவில்லை. அந்த அணையை இரநூறு அடி உயர்த்தி கட்டி தரை மட்டத்திலே விவசாயிகளிடத்தை இருபது அடி எடுத்தாலே போதும், தண்ணீர் தூள் செட்டிக்கு போய் சேரும். ஆனால் அதை அவ்வாறு செய்யாமல் மிக மிக ஆழத்திற்கு எடுத்து விவசாயிகளுக்கு இழப்பீடும் கொடுக்காமல் ஏமாத்துகிறார்கள். ஆக திட்டமிட்டு இந்த மாவட்டத்திலே விவசாய நிலத்தை இந்த அரசு ஏமாற்றி எடுக்கிறது. மத்திய அரசினுடைய நில எடுப்பு சட்டத்தை சந்தை மதிப்பிலே நான்கு மடங்கு விலை கொடுத்து எடுக்காமல் ஏமாத்துகிறது. ஆகவே உடனடியாக அரசு சந்தை மதிப்பிலே நான்கு மடங்கு விலை கொடுக்க வேண்டும். கால்வாயை உயர அகலப்படுத்த வேண்டும். மூடிப்போன கால்வாயை தூர உயர வேண்டும் என்று கவனத்தின் ஈர்ப்பதற்காக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். பதினைந்து நாட்களுக்குள்ள அரசு இதன் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா மீண்டும் கிருஷ்ணகிரியிலே இதை விட பெரிய போராட்டம் நடத்துவோம். இது ஒரு டெமோ மாதிரி இந்த போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆகவே இதை விட மிகப்பெரிய போராட்டம் செய்வோம். அந்த போராட்டத்தால் இந்த அரசுக்கு பாதிப்பை உண்டாக்குகின்ற வகையிலே கொண்டு செல்வோம். இதை கருத்திலே கொண்டு எங்களுடைய கோரிக்கை இந்த அரசு ஏற்றுக்கொண்டால் நல்ல அரசு என்றும் சொல்வோம். ஆகவே இதை கவனத்திலே கொண்டு அரசு உரிய துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.